திருப்பூண்டியில் பாஜக சார்பில் தொகுதி வளர்ச்சிக்கான ஆலோசனை மற்றும் கோரிக்கைகளை கருத்து கேட்பு மனுக்களாக பெறும் கருத்து பெட்டி வைக்கும் நிகழ்ச்சி. வளர்ச்சியடைந்த பாரதம் மோடியின் உத்தரவாதம் என்ற முன்னெடுப்போடு கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் தொகுதி வளர்ச்சிக்கான ஆலோசனை மற்றும் கோரிக்கைகளை கருத்து கேட்பு மனுக்களாக பெறும் பெட்டி வைக்கும் நிகழ்ச்சி நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி கடைவீதியில் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் துவக்கி வைத்தார். இப்பெட்டியில் பொதுமக்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள அடிப்படை வசதிகள் குறித்த கோரிக்கைகளை மனுக்களாக பெறும் வகையில் இந்த பெட்டி வைக்கப்பட்டுள்ளது. பெட்டியில் பெறப்படும் மனுக்கள் பாரதிய ஜனதா கட்சி மூலம் ஆலோசனை செய்யப்பட்டு பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையாக வெளியிடப்படும் என மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தெரிவித்துள்ளார். இங்கு வைக்கப்பட்ட பெட்டியில் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் பகுதியின் கோரிக்கைகளை மனுவாக எழுதி பெட்டியில் செலுத்தினர்.
பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய மற்றும் மாநில தலைமையின் உத்தரவின்படி இங்கே நாகப்பட்ட நாகப்பட்டினம் மாவட்டத்தின் கீழூர் தொகுதிக்கு இந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன நிறைவேற்றப்படுமோ அத்தனையும் இந்த இந்த கருத்து கேட்பு பெட்டின்னு ஒன்று வைத்து வைத்திருக்கின்றோம். இருபதாம் தேதி வரை கடைசி தேதி. இந்த தொகுதியில் உள்ள என்னென்ன பிரச்சனைகளோ அதை வந்து இங்கே இந்த நாங்கள் ரசி பில் கொடுப்போம். அதை ஃபில்லப் பண்ணி இந்த பெட்டியில் போட்டுடணும். இதை நாங்கள் வந்து இப்போ திமுக அதிமுகலாம் அவங்க நினச்சபடி தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறாங்க. ஆனால் பாஜக மட்டும் மக்களிடம் கருத்து கேட்டு அதன்படி இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற்றவுடன் நீங்கள் என்னென்ன கருத்து சொன்னீங்களோ அதெல்லாம் நிறைவேற்றப்படும். அதுக்காக தான் இந்த கருத்து கேட்பு பெட்டிங்கிறது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக இப்போ நாங்கள் வைத்திருக்கின்றோம். இது அடுத்தது ஒரு ஒன்றியத்துக்கு அங்கங்கே என்னென்ன இடத்துக்கு போய் அந்த மக்கள்கிட்ட வாங்கி நாங்கள் ரெண்டாயிரத்தி அந்த இருபத்தி நாலு எங்களுடைய பாரத பிரதமர் மறுபடியும் அரியணை மூணு மூன்றாவது முறையை பிரதமர் ஆகும்போது என்னென்ன குறைகள் எழுதியிருக்காங்களோ அத்தனையும் எங்களுடைய ஆட்சியின் மூலம் நிறைவேற்றப்படும். அதுக்காக தான் அந்த கருத்து கேட்பு பெட்டி தற்பொழுது வைக்க.